ஐயா சரணம். சான்றோர் பெருமக்கள் யாவருக்கும் அடியேனின் பணிவான அன்பு வணக்கம். பெருமக்களே, அகிலத்திரட்டு அம்மானை என்ற ஒப்பற்ற பெரும் காவியத்தை மகாபரர் நாராயணர் அருள அதை தொகுத்து தந்தவர் அரிகோபால சீசர். அதே வேளையில் அருள் நூலை தொகுத்தவர் அரிகோபால சீசர் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது ஐயா அருள அருளாளர்கள் மூலமாக எழுதப்பட்ட நூலாகும். அருளாளர்கள் என்றவுடனே சாமியாடி அருள்வாக்கு சொல்பவர்கள் என்று நினைத்துவிடக்கூடாது. பகவான் மகாவர நாராயணன் தாமே வைகுண்டமாய்த் தோன்றி மனு நிறம் காட்டி தெச்சணம் வந்தமர்ந்து அவதார திரு இகனை புரிந்த காலத்தில் அரிகோபால சீசர் மட்டுமல்லாது இன்னும் நிறைய அருளாளர்களும் அவரோடு இருந்தனர். ஐயா தம் அருள் மனதில் நினைத்ததை எழுத்தோவியம் ஆக்க புலமைமிக்க அருளாளர்கள் எழுத்தாளர்களாக அங்கு இருந்தனர். அவர்கள் மனமறிய ஐயா உணர்த்தியதை அப்படியே அருளாளர்கள் எழுத்தோவியம் ஆக்கினார்கள். எனவேதான் அது அருள் நூல் என்ற சிறப்பை பெற்றது. எனவே இந்த நூலை சாதாரண மனிதன் எழுதினான் என்று நாம் எதையும் தெரியாமல் பேசக்கூடாது. அவ்வாறு எழுதப்பட்ட பழைய மூல ஓலைச் சுவடியில் உள்ள சாட்டு நீட்டோலை என்பது திருக்குறள் போன்று முதல் வரியில் 4 சீரும் இரண்டாவது வரியில் 3 சீர்களும் கொண்ட இரட்டை வரியாகும். அதில் சிவனே என்ற வார்த்தையே நிறைவு சொல்லாக உள்ளது. அதன் பின்பு அதை புத்தக பதிப்பாக்கிய போது வரியின் நிறைவில் சிவனே ஐயா என்றும் பழைய ஓலைச்சுவடியில் இல்லாத வரிகள் சிலவற்றையும் புகுத்தி அச்சிடப்பட்டுள்ளது. அவ்வாறு அச்சிட்டு புத்தக வடிவமாக்க காரணமாக இருந்தவர் இன்றைய சுவாமிதோப்பு நிர்வாகம் குறிப்பிடும் நபராக கூட இருந்திருக்கலாம். சரி, இது இப்படி இருக்க இன்றைய நிலைமை என்ன?
ஆதி மூல அகிலத்திரட்டு அம்மானையை பொய் என்றும் அதன் பொருளை அறிய முடியாது ஒருவர் தன் யுக்தியினால் ஒரு கதை புத்தகத்தை வடித்துள்ளார். அந்த புத்தகத்தை உண்மை உருவில் உள்ள அகிலத்திரட்டு அம்மானை என்று பொய் கதையை புனைந்து மக்களை ஏமாற்றி வரும் ஒரு கூட்டம் இன்று மூல ஓலைச்சுவடியில் உள்ள சாட்டு நீட்டோலையில் இல்லாத வரிகளை எடுத்து சுட்டிக்காட்டி இதற்கு விளக்கம் சொல்லுங்கள் என்று இன்று கேட்கின்றார்களே, இந்த வரி மூல ஓலைச்சுவடியில் இல்லாத வரி என்பது இவர்களுக்கு தெரியவில்லையா? எல்லோரிடமும் குறை காணும் இவர்கள் தன் குறையை தீர்த்து திருந்துவார்களா? எங்கு பிழை நடந்துள்ளது என்று கண்டுபிடித்து சொல்லும் இவர்கள் ஏன் இதை கண்டுபிடிக்க முடியவில்லை? இவர்களும் பொன்மேனி கூடு சுவாமிதோப்பில் உள்ளது என்கிறார்கள். ஆதி மூல திரியேட்டில் அந்த வரி இல்லாத போதும் உள்ளது போல் பேசும் இவர்களால் எப்படி மக்களுக்கு சரியான தெளிவை கொடுக்க முடியும்? நீங்கள் சிந்தியுங்கள் சான்றோர் பெருமக்களே. சரி, மூல அருள் நூலில் இல்லாத வரி எது என்று நீங்கள் இப்போது அடியேனிடம் கேட்கலாம். அதில் ஒரு சில வரிகளை குறிப்பிடுகிறேன், கேளுங்கள். திருச்சம்பதியில் புக்கு தீர்த்தக்கரையில் செல்ல திரை வந்து இழுத்துதையோ சிவனே ஐயா. அலைவாய்க்கரையிலே தலைமேலே கையை வைத்து அம்மை அழுததை என்ன சொல்வேன் சிவனே ஐயா. கடலிலே போன மகன் இன்னும் வர காணும் என்று கதறி அழுதாள் அம்மை சிவனே ஐயா. கடலும் முழங்கிட துறவர் வணங்கி எம்மை கூட்டி அங்கே போனாரே சிவனே ஐயா. பாற்கடலில் எங்கள் ஐயா நாராயணம் பள்ளி கொள்ளும் இடம் சென்றேன் சிவனே ஐயா என்று இந்த வரிகளை குறிப்பிட்டு இதற்கு விளக்கம் கேட்கின்றார்கள். பெருமக்களே, இந்த வரிகளுக்கு நாம் விளக்கம் காணும்போது சம்பூர்ண தேவனின் பூலோக பிறப்புத்தான் கடலுக்குள் சென்று வைகுண்டமாக வந்துள்ளது என்று குழப்பமே இல்லாமல் மிக தெளிவாக காட்டுகிறது. இதிலிருந்து எவ்வளவு பெரிய சூழ்ச்சி நடந்துள்ளது என்பதை நீங்கள் சிந்தித்து எடுக்க வேண்டும். இந்த வரிகள் பழைய ஆதி அருள் நூலில் இல்லாத வரிகளாகும்.
மேலும் வரியின் நிறைவில் சிவனே ஐயா என்று கூட வராது. சிவனே சிவனே என்றுதான் வரியின் நிறைவிலே வரும். எனவே இது போன்ற சூழ்ச்சி மாய வலைக்குள் நீங்கள் அகப்படாமல் மெய்பொருளை உணர்ந்து மேன்மையடைவீராக. மேலும் பழைய ஓலைச்சுவடியில் உள்ள சில வரிகளுக்கு விளக்கம் கேட்டுள்ளார்கள். அதையும் இறைவனுடைய அருளால் அடியேன் இங்கே தருகிறேன், கேளுங்கள். சாட்டு நீட்டோலை தன்னை நாக்கு முக்கொடியாமல் தாக்கி எழுதச் சொன்னேன் சிவனே. அதாவது ஜீவகோடிகள் தன்னை அறிந்து தலைவனையும் அறிந்து மேன்மை அடைய உயிரோட்ட விதிநிலைகளாக வெளிப்படுத்தப்படும் விதமாக எழுதப்போகும் இந்த நூலை எழுதும் போது சுவாச ஓட்டங்களை கட்டுப்படுத்தி பூரணனாகிய காரணனிடம் சிந்தையை செலுத்தி எழுதச் சொன்னேன் சிவனாகிய நாராயணன் நான் என்பதாகும். ஓதும் எழுத்துக்கும் முன்னூணும் எழுத்தாணிக்கும் ஊமை மௌனம் சொன்னேன் சிவனே. அதாவது செல்லப்போகும் வார்த்தைகளையும் எழுதப்போகும் எழுத்துக்களையும் செயல் திறனாக்கும் போது ஆழ்ந்த தவநிலையில் வாக்கு அலங்காரம் இல்லாமல் அக உணர்வில் உச்ச நிலையில் எழுதச் சொன்னேன் சிவனே என்பதாகும். தெச்சணம் எங்கும் போற்ற நற்சடலங்கள் பார்த்து தேடித் திரிந்தேன் ஐயா சிவனே. அதாவது பண்பாட்டிற்கு ஓர் சான்றாகவும் புண்ணியவான்களுக்கு ஒரு புகலிடமாகவும் வேதங்களுக்கு ஓர் விளைநிலமாகவும் விவேகத்தின் இருப்பிடமாகவும் இது போன்ற பெருமைகளையெல்லாம் தன்னகத்தே கொண்டு அழியா சிறப்புகளையும் பண்பாடுகளையும் ஏந்திய வண்ணம் விளங்கும் பாரான தெச்சணமே பரமன் ஒரு தலமாகும். எனவே அது சிவபூமி என்னும் பேர் பெற்றதுமாகும். இந்த தெச்சணத்தில் போற்றுதலுக்கு உரிய நல்ல உயர்ந்த சான்றோர்களை தெளிந்து ஆட்கொள்வதற்காக தேடித் திரிந்தேன் ஐயா சிவனே என்பதாகும். முப்பத்து முக்கோடி தேவரிஷிகளுடனே முனியும் வந்தெடுத்தாரே சிவனே. அதாவது ஐயா வைகுண்டர் தெச்சணம் எழுந்தருளிய அந்த வேளையிலே நாராயணரிடம் விடைபெற்று நின்றபோது அவர் உன்னை தனியாக விடமாட்டேன், உன் கூட நானும் உன் தாயும் வருகிறாள் என்ற அகில வாசகத்திற்கு இணங்க வைகுண்டர் 30 முக்கோடி தேவர்களுடனும் 44 கோடி நல்ல ரிஷிகளுடனும் மாமுனியாகிய ஐயா நாராயணரே ஒரு திருக்கூட்டமாய் சமைந்து நல்ல வைகுண்டர் என பேர் தாங்கி நல்லோர்களை தெளிந்தெடுத்தார் சிவனே என்பதாகும். மாமுனி தாயுடனே வழியே நடந்து வர மலர்மாறி பெய்ததுண்டே சிவனே. சான்றோர் பெருமக்களே, முதலில் மாமுனி என்பவர் யார் என்று நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். சான்றோரை ஈன்ற சப்தமாதர்கள் தவத்தில் நின்றபோது இன்று எங்கள் கற்பை ஈடளித்த மாமுனிவன் திரும்பவும் வந்து எங்களை மாலையிட வேணும் என்று தவத்தில் நின்றார்கள். அது மட்டுமல்லாமல் பிறந்த 7 பிள்ளைகளையும் சந்தோஷமாக தாலாட்டிய அன்னை சரஸ்வதியானவள் வெண்தோஷமெல்லாம் விலகும்படி நீராட்டி வைகுண்ட மூர்த்தி மாமுனி தன் கையில் கொடுத்தாள் என்று அகில வாசகம் நமக்கு இங்கே வைகுண்ட பரம்பொருளை மாமுனி என்று குறிப்பிடுவதை நாம் சான்றாக உணர வேண்டும். அந்த வகையில் மாமுனி என்பவர் வைகுண்ட பரம்பொருளாய் குறிக்கின்றது. அவர் நல்ல மக்களை தெளிந்து எடுத்து உருவேற்ற தெச்சணம் எழுந்தருளி நடந்து வரும்போது மிகுந்த கருணை உள்ளம் என்னும் தாய்த்தன்மை உடையவராய் வந்தார் என்றும், அதாவது ஸ்ரீ பண்டாரமாக ஏரணியும் மாயோனாக சிவசக்தி சொரூபனாக வந்தார் என்பதாகும். அவ்வாறு வரும்போது தேவலோகத்திலிருந்து தேவர்களெல்லாம் என் மீது மலர்மாறி பொழிந்து மகிழ்ந்தனர் சிவனே என்பதாகும். வைந்த முனி தட்சணம் பள்ளி கொள்ள தந்த வரிசையை என்ன சொல்வேன் சிவனே. அதாவது வைகுண்ட மாமுனியாகிய எனக்கு தெச்சணம் எழுந்தருளி இன்ன இன்ன இகனை என்ற திருவிளையாடல் முறைகளை இப்படி இப்படி நடத்தியிரு என்று தந்த ஒழுங்கு மறையாகிய நூல் வரிசை முறைகளை எப்படி சொல்லி மகிழ்வேன் சிவனே என்பதாகும்.
இருகையும் ஏந்திட சிவலிங்கம் தந்தனுப்பி என்னையும் விடும்போது சிவனே. அதாவது நான் அனைத்து அதிகாரங்களையும் பெற இரு கைகளையும் ஏந்தி நின்றபோது என் கையில் சிவம், சக்தி, பிந்து, நாதம் என்ற நான்கு அரூப நிலையும், சதாசிவம் என்ற அருவுருவ நிலையும், ருத்திரர், மகேஸ்வரர், விஷ்ணு, பிரம்மா என்ற நான்கு உருவ நிலையும் சேர்ந்து ஒன்பது வேத நிலைகளையும் கடந்த 10வது நிலையுடைய பரமும் நீயே என்று உணர்த்தும் விதமாக பரசிவ அருள் ஒளி என்னும் சிவலிங்கத்தை என் கையில் தந்து நீயே பிரம்மம் என்னும் ஐயா என உணர்த்தி என்னை அனுப்பிய போது நான் என்னுள் உணர்ந்ததை சொல்லித் தாழாது என்பதாகும். முனிதந்த வரிசையும் பெருவெள்ளைச் சாரையும் முன்னின்று காண்பித்தாயே சிவனே. நாரண மாமுனியாக இருந்து சட்டம் மறவாதே தன்னளவு வந்தாலும் என்ற சட்டத்தின்படி இகனை திருவிளையாடலை நடத்தியிரு என்று பிரம்மஞானம் என்னும் விஞ்சைகளை வரிசை முறையாக அருளியதோடு உனது பெரும் வெள்ளை என்கின்ற சாத்வீகத்தன்மையுடைய தூய்மையையும் சாரை நேர்கோட்டில் செல்வது போன்று உனது வரம்பு மீறாத சட்டத்தையும் முன்னிறுத்த காண்பித்தாயே என்று தொடர்கிறது அருள் நூலின் சாட்டு நீட்டோலை. சான்றோர் பெருமக்களே, நாம் ஒவ்வொருவரும் மெய்பொருளை உணர்ந்து மேன்மை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தில்தான் சாட்டி நீட்டோலையை பகவான் திருக்குறள் வடிவத்திலே அருளாளர்கள் மூலம் வெளிப்படுத்த அருளியதாகும். ஆனால் அதில் இன்று களைகள் பயிரதிலே கலக்குமே விளையாது என்ற ஐயாவின் பொன்மொழிக்கு இணங்க பொய்களைகள் நல்லதை வளர விடாமல் மறைத்து கொண்டதால் 192 வருடம் ஆகியும் நமது ஐயாவின் அறவழியானது என்ன என்று தெரியாது மக்கள் பாவ படுகுழிக்குள் வீழ்ந்து மடியும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். ஒரு கணம் ஒருவர் செய்யக்கூடிய சிறிய தவறு பல யுகங்களின் சரித்திரத்தையே மாற்றிவிடுகிறது.
அதனால் மக்கள் மாக்களாகி சண்டாளர்கள் என்ற பட்டத்தையே பெறுகின்றனர். எனவே சத்தியத்தை சூழ்ந்துள்ள களைகளை அப்புறப்படுத்துவோம், தர்மயுக வாழ்வை நாம் பெறுவோம். மேலும் இதனால் ஆணவமும் அராஜகமும் பேத புத்தியும் சாதி வெறியும் சுயநலமும் காம வெறியும் உடைய பித்தலாட்ட பயல்களான கலிநீசமுடையோர் பெருமை குலைந்து அழிந்து போவார்கள் என்று ஐயாவே நமக்கு அருளி வைத்துள்ளார். எனவே இப்பதிவை கேட்கும் ஒவ்வொருவரும் அடியேன் மீது கோபமோ பகை உணர்வோ கொள்ள தேவையில்லை. அன்பு குடிமக்களே, சுட்டி காட்டாத வித்தை சுட்டாலும் வருவதில்லை. எனவே சுட்டி காட்டாத வரை நாம் உண்மை எது என்று உணர வாய்ப்பே இல்லாமல் போய்விடுகிறது. உள்ளதை உள்ளபடி உகந்து வா என் மகனே என்றார் நம் ஐயா. அதன்படியே அறப்பணிகளை நாம் செய்வோம், செய்வோரை ஊக்குவிப்போம். நாம் யாவரும் இறைவனின் பிள்ளைகளே. எனவே நம்மை படைத்த பரம்பொருளுக்கு பெருமை சேர்ப்போம் என்று கூறி அன்பு வணக்கத்தோடு அடுத்த பதிவில் சந்திப்போம் என்று அமைகிறேன். வைகுண்டா சரணம்.